அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு 20வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நற்பின்னையும் கண்ணனையும் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம கண்ணனுடைய பெருமையையும் சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போமா? முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முளை செவ்வாய் திருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்றுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்கள் வர்றதுக்கு முன்பாகவே பக்தர்களுடைய துயரத்தை தீர்க்கிறதுக்காக வேகமா வந்து நிப்பாராம். யாருன்னா நம்முடைய ஸ்ரீமன் நாராயண பெருமாள். அப்படி முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் வர்றதுக்கு முன்பாகவே வந்து பக்தருடைய துயரத்தை தீர்க்கக்கூடிய கலியுக தெய்வமே கண்ணா இன்னும் எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கண்ணனுடைய பெருமையை சொல்லி கண்ணனை எழுப்புறாங்க. கஜேந்திர மோட்சத்துல கஜேந்திரன்ற யானை ஆதி மூலமேன்னு சொல்லி அழைத்த உடனே காத்தை விட வேகமா பறந்து வந்தானா ஸ்ரீமன் நாராயண பெருமாள். அவர் பறந்து வந்த வேகத்துக்கு கருடனால கூட பறக்க முடியலையா. அதனால என்ன பண்ணார், கருடனையும் சேர்த்தே தூக்கிட்டு வந்தாராம். அப்படி கருடன் மேல ஏறி அமர்ந்து காத்தோட வேகமாக வந்து அந்த கஜேந்திரன்ற யானையுடைய உயிரை காப்பாத்தினார். அந்த அன்புக்காக கஜேந்திரன் யானை, அந்த கஜேந்திரன் சொல்லக்கூடிய அந்த யானை எம்பெருமான் மீது கொண்ட அன்பின் காரணமாக பெருமாள் காத்தை விட வேகமாக வந்து இந்த ஆதி மூலமேன்னு சொல்லி அழைத்த உடனே தேவர்கள்லாம் வருவதற்கு முன்பாகவே நாராயண பெருமாள் அந்த கஜேந்திரன்ற யானையை காப்பாத்தினார். அது மட்டும் இல்ல, பிரகலாத ஆழ்வாருடைய சரித்திரத்திலையும் இரண்யன் வந்து பிரகலாதர்கிட்ட கேட்டாராம், உன்னுடைய ஹரி எங்கேயடா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது பிரகலாதன் சொன்னார், அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு. உடனே இரண்யன் கேட்டான், அப்போ எந்த தூண்ல இருக்கிற? இங்க இருக்கக்கூடிய எல்லா தூணும் நான் கட்டினது, அதுல எந்த தூண்ல உன்னுடைய ஹரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது அப்போ பெருமாள், இந்த ஸ்ரீமன் நாராயண பெருமாள் பிரகலாதன் எந்த தூண்ல சொல்ல போறான்னு தெரியல. அதனால அவர் என்ன செஞ்சார், அங்க இருக்கக்கூடிய எல்லா தூண்லையும் நிறைஞ்சிருந்தாராம். பிரகலாதன் சொன்ன உடனே அதுல இருந்து வெளிப்படணும்ன்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய எல்லா தூண்லையும் எம்பெருமான் நிறைந்து இருந்தாராம். பிரகலாதாழ்வார் இந்த தூண்ல இருக்கிறான்னு சொன்ன உடனே அந்த தூணை பிளந்துட்டு வந்து பிரகலாதருடைய உயிரை காப்பாற்றினார். அவருடைய பக்திக்காக பிரகலாத ஆழ்வார் ஸ்ரீமன் நாராயண பெருமாளிடம் கொண்டிருந்த பக்திக்காக அவருடைய உயிரை காப்பாற்றினார்.
அப்படிப்பட்ட பெருமாள் இந்த கலியுகத்தில் நாம் காணக்கூடிய கண்கண்ட தெய்வம் அந்த பெருமாள் அப்படின்றது தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்கள் வர்றதுக்கு முன்பாகவே ஓடி வந்து பக்தர்களுடைய துயரத்தை தீர்க்கக்கூடிய கலியுக தெய்வமே எங்கள் கண்ணா, நீ எழுந்திருக்கணும் அப்படின்றாங்க. இந்த கலியுகத்துல நம்ம காணக்கூடிய தெய்வம் கலியுக வரதன் அப்படின்னு சொல்லி கண்ணனை சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். பகைவர்களுக்கெல்லாம் நெருப்பு போல இருக்கக்கூடியவனா, அதாவது பகைவர்களுக்கெல்லாம் நெருப்பு மாதிரி இருக்கக்கூடியவனே, நேர்மையானவனே, ஆற்றல் மிகுந்தவனே, தூயவனே, எங்கள் கண்ணா நீ கண் விழிக்கணும் அப்படின்றாங்க. பவளச் செவ்வாயும் சின்ன இடையும் உடையவளே, மகாலட்சுமியை போல இருக்கக்கூடியவளே, மகாலட்சுமியின் அம்சமானவளே, நற்பின்னையே, நீயும் எழுந்திருக்கணும். எங்க நோன்புக்குரிய விசிறியையும் கண்ணாடியையும் கொடுத்து உன்னுடைய மணாளனான கண்ணனையும் இப்போதே தாமதிக்காமல் அனுப்பி எங்களை உன்னுடைய அருள் மலையில நனைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் அன்புக்கும் பக்திக்கும் மட்டும்தான் இறங்கி வருவார் அப்படின்றார். அந்த கஜேந்திரனுடைய அன்புக்காக இறங்கி வந்தார், பிரகலாத ஆழ்வாருடைய பக்திக்காக இறங்கி வந்தார். அப்படி முப்பத்து முக்கோடி தேவர்கள்லாம் வருவதற்கு முன்பாகவே ஓடி வந்து பக்தர்களுடைய துயரத்தை தீர்க்கக்கூடிய கலியுக வரதன் அந்த கிருஷ்ணர் அப்படின்றத இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றாங்க. அப்படி இந்த கலியுக வரதனான இந்த கிருஷ்ண பரமாத்மாவை இந்த margazhi மாசத்துல அவரை வழிபட்டு அவருடைய அருளை நாம் பெறுவோம். அதுவும் கிருஷ்ண பரமாத்மா மாதங்களிலே நான் மார்கழியாவேன்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளவு சிறப்பான மாதம் margazhi மாதம். இந்த margazhi மாசத்துல கலியுக வரதனான கிருஷ்ண பரமாத்மாவை வழிபட்டு அவருடைய அருளை நாம் பெறுவோம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.